அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
உங்கள் பேருண்ணா?
அண்ணா என் பேர் கோகுல்ராஜுங்க.
நம்ம எந்த இடத்துல இருக்கோண்ணா?
நாம் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூருங்க.
சரிங்க.
அன்னூர் கரியாம்பாளையம் பிரிவுலேருந்து காரமடை ரோட்டு 4 கிலோமீட்டர் நம்ம லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க.
சரிங்க. நம்ம இந்த வண்டி வந்து
நம்ம இப்போ யூசர் டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா இது டார்கெட் 2023 மாடலுங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டி, 140 மணி நேரம் ஓடுனது வண்டி. ரொட்டாவேட்டர் 5.60க்கு கொடுக்கலாம்ண்ணா.
இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் முடியல.
ரிஜிஸ்ட்ரேஷன் முடியலைங்க.
2023 வண்டி தான்.
23 மாடலு, 140 மணி நேரம் ஓடிக்குது, அன்ரிஜிஸ்டர்டு வண்டி.
ஆ சரிங்க. ம் ம்
இது 94 மாடலுங்க.
சரிங்க.
2 ஓனரு, 575 மகேந்திரா வண்டி, 1.20 விலை சொல்லுதுண்ணா.
ம் ம்
இது 2012ங்க.
ம்
Tiruppur number, single owner, VST 18 HP வண்டி, 1.30 விலை சொல்லுதுங்க. 960 2017 மாடலுங்க.
ம் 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 ம்
சிங்கிள் ஓனரு, 3.5 லட்சம் விலை சொல்லுது. அது மகேந்திரா பருப்பு பொட்டிங்க.
ம்
நம்பியூர் அந்த சைடு கடலப்பருப்பு பொட்டி, 35,000 விலை சொல்லுதுண்ணா.
ம் ஓகே.
744ங்க.
ம்
2019 மாடலு, சிங்கிள் ஓனரு, 4.60 விலை சொல்லுதுங்க.
ம்
இது மகேந்திரா 475 DI வண்டிங்க.
ம் ம்
கேரளா நம்பரு அந்த வித்தவுட் ஆர்சி வண்டி, 90 ரூபா விலை சொல்லிட்டு இருக்குதுங்க.
ம்
எல்லாம் செல்ஃப் கண்டிஷன் வண்டிங்க.
ம்
மகேந்திரா சர்பாஞ்சு 475 சர்பாஞ்சுங்கன்னா 2000 மாடலு, 1.15 விலை சொல்லுதுங்க.
ம்
இது 735 சுராஜ் 735 99 மாடலுங்க.
ம் ம்
90 ரூபா விலை கேட்குதுங்க. செல்ஃப் கண்டிஷன் வண்டி.
ம்
இது 94 மாடலு, கோயம்புத்தூர் நம்பரு, 2 ஓனருங்க.
ம்
டாப் பெட் பம்பரு எல்லாம் தெளிவாக இருக்குது வண்டி, 1.20 விலை சொல்லுதுங்க. 735 2006 மாடலு, ஆயில் பிரேக் வண்டி, 1.60 விலை சொல்லுதுண்ணா. சக்தி விநாயகா லீஃப் கட் டெய்லரு, 1.20 விலை சொல்லுதுங்க. இது கருமலையான் டெய்லருங்க. இதுவும் லீஃப் கட்டு, 1.5 விலை சொல்லுதுண்ணா.
ம்
2006 475 சர்பாஞ்சு, 1.75 விலை கேட்குதுங்க.
ம் டெய்லருங்க?
டெய்லர் ஸ்கொயர் சேஸ் ஆர்டினரிங்கண்ணா.
ம் ம் ஓகே, ரொம்ப நன்றி.
ஏஆர்எஸ் கம்மன் டெய்லர் கோயம்புத்தூர், 95 ரூபா விலை சொல்லுதுங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.